சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிறிஸ்து தலையாய் இருக்கிறார், சபை சரீரமாய் இருக்கிறது. எல்லாவற்றையும் அவருடைய பாதத்துக்கு கீழ்ப்படுத்தி என்று சொன்னால், சரீரமாகிய சபைக்கு கீழாக, சரீரமாகிய சபை பிசாசின் தலையின் மீது தன் காலை வைத்துக் கொண்டிருக்கிற விதத்திலே அதிகாரத்தை வல்லமையும் கொடுத்து சபையை உயர்த்தி சபைக்கு அப்பேற்பட்ட அதிகாரத்தை வல்லமையும் கொடுத்திருக்கிறார். சபைன்னு சொன்னா ஏதோ ஒரு போர்டு இல்ல, ஏதோ ஒரு ஸ்தாபனம் இல்ல, ஏதோ ஒரு நிறுவனம் அல்ல. சபை என்கிறது மீட்கப்பட்ட ஜனம். இருக்கீங்களா? அப்ப மீட்கப்பட்ட ஜனம் பிசாசின் மேல காலை வச்சிட்டு இருக்கும்படியாக தேவன் உயர்த்தி இருக்கிறார். இருக்கீங்களா? நல்லா கீழே பாருங்க, காலுக்கு கீழே தான் பிசாசு இருக்கிறான். எபேசியர் 1, 2, 3 அதிகாரங்களில் இந்த சத்தியங்கள் அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கவனிக்க வேண்டும். எபேசியர் 1, 2, 3 அதிகாரங்கள் ரொம்ப முக்கியம். இந்த பிசாசின் மீது எப்படி நம்ம உயர்த்தப்பட்டிருக்கிறோம், அவனுடைய அதிகாரங்கள் மீது நம்ம எப்படி உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறோம், அவன் மீது ஆளுகை செலுத்தும்படி எப்படி வைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிப்போம். எல்லா துரத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும், முதலாம் அதிகாரம் 20, கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி. இப்பதான் கவனிக்கணும் பாருங்க, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபை. சபைனா என்னங்க? சபைன்னா ஒரு 10 பேர் ஒன்னா கூடி லபோ திபோன்னு கத்துற ஏதோ ஆண்டவர்கிட்ட மண்டிட்டு மன்றாட்டில் கும்பிடல. சபைன்னு சொன்னா எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சபை. எல்லாம் சொல்லுங்க, நிறைவாகிய சபை. சபையை நிறைவாய் தேவன் காண்கிறார். எம்டியா அல்ல, வல்லமை இல்லாதவர்களாய் அல்ல, பலவீனர்களாய் அல்ல, தோற்கிறவர்களாய் அல்ல, பலனற்றவர்களாய் அல்ல, ஆற்றல் அற்றவர்களாய் அல்ல. சபையை தேவன் காணும்போது எப்படி காண்கிறார்? எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சபை. எனக்கு அது ரொம்ப பிடிக்குது பாருங்க. அதான் சபை. சபை என்கிறது ஏகப்பட்ட நிறைவுகளால் நிறைந்திருக்கிறது. அதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த சபைக்கு என்கிற வார்த்தையை ஆங்கில வேதாங்கங்கள்ல சில வேதாங்கங்கள் எப்படி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதுனா, எல்லாவற்றையும் இப்படி பண்ணி அவருடைய பாதபடி கீழே போட்டு, எதுக்கு போட்டாராம்? எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவான சரீரமான சபைக்கு பிரயோஜனமாயிருக்கும்படியாக, for the benefit of the church இப்படி பண்ணியிருக்கிறாருன்னு ஆங்கில வேதாந்தத்தில் ரொம்ப தெளிவா வருது பாருங்க. ரொம்ப அழகா அது சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஏன் பண்ணாரு? எல்லா துரைத்தனம், அதிகாரம், வல்லமை, கர்த்தத்துவம் எல்லாத்துக்கும் மேலாக இயேசுவை உயர்த்தி, எல்லா நாமத்துக்கும் மேலாக உயர்த்தி, உன்னதங்களிலே வலது பாரத்தில் உட்கார செய்து, எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி, அவருடைய பாதம்னா சரீரமான சபையினுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி என்று அர்த்தமாகிறது. கீழ்ப்படுத்தி எல்லாம் ஏன் இப்படி செய்தாருன்னு சொன்னா, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்படியாக, for the benefit of the church. அவருடைய பெனிஃபிட் இல்லைங்க, அவருக்கு என்னத்துக்கு பெனிஃபிட்? அவர் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தன், வானத்திலிருந்து இறங்கி வந்து நம்ம மீட்க வந்தவர். அவருக்கு ஒரு பெனிஃபிட் தேவையில்லை. இதுல பிசாசை ஜெயிக்கிறதுல அவருக்கு எந்த பெனிஃபிட்? ஒரு பெனிஃபிட்டும் வேண்டியதில்லை அவருக்கு. அவர் எந்த பெனிஃபிட்டையும் நாடுறதில்லை. அவருக்கு இல்லாத பெனிஃபிட்டா? அவருக்கு எந்த குறையுமே கிடையாது. சபையினுடைய பெனிஃபிட்டுக்காக, சபையினுடைய பிரயோஜனத்துக்காக, சபைக்கு இது பிரயோஜனமா இருக்கும்படியாக. இன்றைக்கு இதுதான் பிரச்சனை பாருங்க. சபைக்கு இது பிரயோஜனமா இருக்குதான்னு சொன்னா, இந்த அறிவு இருந்தா தானே பிரயோஜனமா இருக்கும். அது இதை குறித்து போதிக்கப்பட்டால் தானே அது பிரயோஜனமா இருக்கும். அப்ப ரெண்டு காரியங்கள். ஒண்ணு, சபை என்று சொன்னால் நிறைவு, நிரப்பப்பட்டிருக்கிற ஒன்று, தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு என்டிட்டி. சபை என்று சொன்னால் ஒரு கூட்ட ஜனம், தேவனுடைய ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட்டவர்கள், உரிமைகள் ஸ்லாக்கியங்கள் அவர்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. உன்னதங்களிலே பிதாவுடைய வலது பார்சத்திலே கிறிஸ்துவோடு கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறவர்கள், அவருடைய பாதபடிக்கு கீழாக எல்லா துரைத்தனங்களும் அதிகாரங்களும் கர்த்தத்துவங்களும் வல்லமைகளும் எல்லாம் அவருடைய பாதபடிக்கு கீழாக போடப்பட்டிருக்கிறது. அதுதான் சபை, நிறைவாகிய சபை. சபை வந்து எல்லா நிறைவையும் பெற்றது, குறைவே கிடையாது சபையில. இருக்கீங்களா? எல்லாரும் கையில வச்சு சொல்லுங்க, எனக்கு குறைவே கிடையாது. நிறைவு, ஆசீர்வாதத்தின் நிறைவை பெற்றவர்கள் நாம். இன்னொரு வசனத்தை திருப்புகிறோம் பாருங்க. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம், 6ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 2:6. அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல. கிறிஸ்தவ போதனைகளை பற்றி சொல்றார் பவுல் அப்போஸ்தலன். என்ன மாதிரி போதனை போதிக்கிறோன்றாரு. தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற அப்படிப்பட்ட ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல. சில ஆங்கில வேத மொழிபெயர்ப்புகள் இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல என்கிறது வந்து இந்த உலக பிரகாரமான ஞானம், பிலசாபிக்கல் நாலேஜ், இன்டலெக்சுவல் நாலேஜ், அதை குறிக்கிறதுன்னு சொல்லி அப்படி மொழிபெயர்க்கிறாங்க. ஆனா ரெண்டாவது, அழிந்து போகிறவர்களாகிய பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானம்னு சொன்னா இந்த உலகத்தில் இருக்கிற வெறும் இன்டலெக்சுவல் நாலேஜ் அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் என்று சொல்லுகிறவர்கள், இந்த பிசாசின் சக்திகள் அவர்களை குறிக்கிறது என்று அப்படி மொழிபெயர்க்கிறார்கள். ஆகவே மாஃபட் என்கிறவர் இப்படியா மொழிபெயர்க்கிறார். அவருடைய மொழிபெயர்ப்பில் ஆங்கிலத்திலே rulers of this age who are dethroned, rulers of this age who are dethroned. நான் உங்களுக்கு ஏற்கனவே காண்பிச்சேன், பிசாசு எப்படி சொல்றான், இயேசுவை கொண்டு போய் மலையில் நிற்க வச்சு உச்சியில எல்லா உலகத்தையும் அவர் காண்பித்து சொல்லுகிறான், இதெல்லாம் என்னுடையது, என்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது என்று. அதை ஒப்பிட்டு சொல்றாங்க, rulers of this age who are dethroned, பதவி இறக்கப்பட்ட, ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்ட, தோற்கடிக்கப்பட்ட அப்படிப்பட்ட சக்திகள், அவர்களுடைய ஞானத்தை அல்ல. அங்கிருந்தான் வந்து இந்த உலக பிரகாரமான ஞானங்கள்லாம் இந்த பின்னணியில இந்த பிசாசின் சக்தி இருந்து கொண்டுதான் இந்த தேவனை நிராகரிக்கிற ஞானத்தை, தேவனை தள்ளுகிற அந்த ஞானத்தை உலகத்துக்கு கொடுத்து வருகிறான். அந்த rulers of this age who are dethroned என்று அருமையாக ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. டீத்ரோன்னு சொன்னா பதவி இறக்கப்பட்டவர்கள், பதவி இழந்தவர்கள், வல்லமை பறிக்கப்பட்டவர்கள், ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டவர்கள். அப்ப என்ன சொல்றாரு? அந்த ஞானத்தை நான் போதிக்கல, வேற விதமான ஞானத்தை போதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எபேசியர் 1 என்ன சொல்லியிருக்குது? துரைத்தனங்கள் அதிகாரங்களுக்கு மேலெல்லாம் உயர்த்தி உன்னதங்களை உட்கார வைத்து எல்லாத்தையும் பாதத்துக்கு கீழ்ப்படுத்தி நிறைவாகிய சபைக்கு பிரயோஜனமா இருக்கும்படி அப்படி செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல், அங்க முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால் 1ஆம் அதிகாரம் 16-17 சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து பவுல் அப்போஸ்தலனுடைய ஜெபம். அதுல இவ்வளவும் சொல்றாரு. சொல்லிட்டு 16-17 சொல்றார், இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று. இன்றைக்கு சபை முழுக்க இந்த லௌகீக ஞானத்தினால் நிறைந்திருக்கிறது. அதை தான் அநேக நேரத்தில் போதித்து கொண்டிருக்கிறார்கள். அநேக நேரத்தில் நிறைய அதுதான் நடக்குது. ரெவலேஷன் நாலேஜ் தான் இங்கே உண்டாக வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபிக்கிறார். என்ன ஜெபிக்கிறார்? தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான, நான் என்ன பண்ணியிருக்கிறேன், நான் யார், நான் எப்படிப்பட்டவன், உங்களுக்காக என்ன திட்டமிட்டிருக்கிறேன். 1 கொரிந்தியர் 2:9-10 சொல்றார் இல்லையா, கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயங்களுக்கு அது புரியவும் இல்லை. என்ன புரியல? கர்த்தர் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற காரியங்கள் அதெல்லாம் புரியலையாம். ஆனால் நமக்கோ தேவ ஆவியானவர் அதை வெளிப்படுத்துகிறார். அதான் ஞானம், அதான் கிறிஸ்டியன் பிரீச்சிங். கிறிஸ்டியன் பிரீச்சிங் என்கிறது வெளிப்பாட்டின் அறிவு. இந்த வெளிப்பாட்டின் அறிவை போதிக்கும்படியாய் பிரசங்கிக்கும்படியாய் பவுல் அப்போஸ்தலன் தன்னை அர்ப்பணிக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த வெளிப்பாட்டின் அறிவை நான் போதிச்சா மட்டும் போதாது, தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய வேணும், அந்த ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேணும் என்றும் 19ஆம் வசனத்துல கடைசியில சொல்றார், நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள கடைசி பகுதி மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இன்னைக்கு என்ன பிரச்சனை?
இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் இந்த ஜெபத்தை ஒரு பிச்சை கேட்கிற ஒரு சம்பவமா மாத்திட்டாங்க. ஆண்டவர்கிட்ட வந்து நான் சொன்னது போல மண்டிட்டு மன்றாடி கிடக்கும்படியா கர்த்தர் வச்சுட்டு போயிட்டார் நம்மள. இந்த பூமியில மண்டிட்டு மன்றாடிட்டு கிடக்கிறோம் நாம. கிடையாது, மண்டிட்டு மன்றாடிட்டு கிடக்கல, அவரோடு கூட உன்னதங்களில் உட்கார்ந்து கொண்டு அவரோடு கூட சம்பாஷிக்கிறது தான் ஜெபம் ஒழிய இங்க மண்டிட்டு மன்றாடிட்டு கிடக்கிறது அல்ல. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு என்ன பிரச்சனைனா கர்த்தர் பிரச்சனை இல்லை. அவங்க ஏன்னா ஜெபம் ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி மாதிரி அவங்களுக்கு. கர்த்தர் எப்படியாவது மாத்தணும் பிரதர், நீங்க எப்படியாவது ஜெபம் பண்ணுங்க பிரதர், எல்லாரும் சேர்ந்து பண்ணுங்க பிரதர், என்ன மாதிரி பண்ணி கர்த்தரை மாத்தலாம் பிரதர் நினைச்சிட்டு இருக்காங்க. கர்த்தர் அல்ல உங்களுடைய டிஃபிகல்ட்டி. உங்களுடைய டிஃபிகல்ட்டி என்ன? நம்முடைய அறிவு. அவர் எவ்வளவு நல்லவர், அவர் நமக்காக என்னத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். கண் காணாதது, காது கேட்காது, இருதயத்துக்கு புரியாது, நம்ம புரிய வேண்டும். தேவ ஆவியானவருடைய உதவியை கொண்டு அது புரிய வேண்டும். வெளிப்பாட்டின் ஆவி உண்டாக வேண்டும். ஞானம், தெளிவு ஜனங்களுக்குள்ளே உண்டாக வேண்டும். பூமியில கால் வச்சா என்ன தாங்கும் நினைக்கிற அந்த அளவு அறிவு. கடையில போய் நிக்கிறோம், 12 8 96ன்னு கரெக்டாக கால்குலேட் பண்ணி இந்த 96 ரூபா புடி அப்படின்னு கொடுக்குறோம் இல்லையா? மல்டிப்ளிகேஷன் டேபிள் அப்படியே கால்குலேட்டர் மாதிரி உள்ள இருக்கு பாருங்க. அறிவு பட்டுன்னு சும்மா போட்டுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. 12 தடவை எட்டை போட்டு கூட்டிகிட்டா இருக்கிறோம், கிடையாது. டக்குன்னு இன்ஸ்டன்ட். அந்த அளவுக்கு இந்த அறிவு. பிசாசு என்னுடைய பாதபடியில் கிடக்கிறான், நான் கிறிஸ்துவுடனே கூட உன்னதத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஜெயித்தவன், அவன் தோர்த்தவன். எனக்கு அவனுக்கு தான். நான் ஜெயித்தவன்ற பின்னணியிலிருந்து நான் ஜெபிக்கிறேன். நான் ஆளுகை செய்கிறது தான் ஜெபம். ஜெபம் என்கிறது என்னுடைய வார்த்தைகளை உபயோகப்படுத்தி இயேசு எப்படி காற்றையும் கடலையும் அதட்டினாரோ அப்படி அதட்டுவது. எப்படி இயேசு வார்த்தையினால் அதிகாரத்தை செலுத்தினாரோ, பிசாசுகளை விரட்டினாரோ அப்படி விரட்டுவது. எப்படி இயேசு வார்த்தையினாலே காரியங்களை நடப்பித்தாரோ, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது, அப்ப ஜெபத்தை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறார் அர்த்தம். ஜெபம் பண்ணும்போது பிச்சை கேட்டுட்டு இருக்காதுன்னு அர்த்தம். மார்க் 11:23, 24 சொல்லுகிறேன், எல்லாரும் தெரிஞ்சதுனால அதை வாசிக்கல. ஜெபம் பண்ணும்போது அங்க உட்கார்ந்துகிட்டு மண்டிட்டு மன்றாடிட்டு கிடக்காத, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் போ என்று சொல்லி, ஜெபம் என்கிறது ஆளுகையும் அதிகாரத்தையும் செலுத்துகிற நேரம். அதை சொல்லிட்டு தான் சொல்றாரு, ஆகையால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அப்படின்னு ஆரம்பிச்சு அடுத்த வசனம் சொல்றார், எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிகள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும். இருக்கீங்களா? ஜெபத்தை பற்றிய வசனம் தான் அது. அப்படிப்பட்டவர்களாக தேவன் நம்மை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் நம்ம வைத்திருக்கிறார். கடைசியா ஒரு வசனம் திருப்போம், மத்தேயு 16ஆம் அதிகாரம். இதை பார்த்த உடனே இன்னும் கொஞ்சம் நல்லா விளங்கிடும்.
இயேசு நான் யார் என்று ஜனங்க நினைக்கிறாங்கன்னு கேட்கிறாரு. பலர் பலவிதமா நினைக்கிறாங்கன்னு பதில் வருது. நீங்க என்ன யாருன்னு நினைக்கிறீங்கன்னு சீஷர்ட்ட கேட்கிறாரு. பேதுரு சொல்லுகிறான், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். 17ஆம் வசனம். அந்த கான்டெக்ஸ்ட்ல இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அந்த வசனத்தில் அடிக்கடி வர்ற வார்த்தை என்ன? வெளிப்படுத்தல். எல்லாம் சொல்லுங்க, வெளிப்படுத்தல். அப்பனா என்ன அர்த்தம்? யாருக்குமே விளங்காது, உனக்கு விளங்கிடுச்சுப்பா. வெளிப்படுத்தல் அறிவு. வெளிப்படுத்தல் அறிவுன்னு ஒன்று இருக்குது. வெளிப்படுத்தல் அறிவுனா என்ன? சத்தியத்தை தேவ ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பது, அதான் வெளிப்பாட்டின் அறிவு. சத்தியத்தை தேவ ஆவியானவரின் உதவியை கொண்டு அறிந்து கொள்வது. அப்ப பேதுருக்கு வந்து யாருக்குமே விளங்காதது இன்றைக்கு தேவன் வெளிப்படுத்தினதுனால இன்றைக்கு விளங்குது. அதான் வெளிப்பாட்டின் அறிவு. அப்ப சொல்றார் இயேசு 18ஆம் வசனத்தில், நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். எந்த கல்லின் மேல்? கிறிஸ்துவின் பேர்ல. குறிப்பா சொல்ல போனா கிறிஸ்து யார் என்பதை குறித்த வெளிப்பாட்டின் பேர்ல. ஒரு மனுஷனுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி கட்டப்படுகிறது, கிறிஸ்தவ வாழ்க்கை என்றைக்கு ஆரம்பிக்கிறது, என்றைக்கு அது கட்டப்படுகிறதுன்னு சொன்னா, கிறிஸ்து யார், அவர் மூலமா எனக்கு உண்டாயிருக்கிற மீட்பு என்ன, தேவன் அவர் மூலமா எனக்கு செய்து கொடுத்திருக்கிற காரியங்கள் என்ன என்பதை குறித்த வெளிப்பாடு. அந்த வெளிப்பாட்டின் அறிவின் பேர்ல தான் சபை கட்டப்படுகிறது. சபை எப்படி கட்டப்படுதுங்க? நீங்க போய் எல்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து அப்படியே சபையில சேர்த்து விட்டு மெம்பர் ஆக்கி விட கட்டப்படுது கிடையாது. பிரசங்கிக்கிறோம், உள்ளங்கள் திறக்கப்படுகிறது, ஒளி, சுவிசேஷ ஒளி உள்ள பிரவேசிக்கிறது, ஜனங்கள் இயேசுவை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னைக்குமே புரிஞ்சுக்காதவங்க, அறிஞ்சு கொள்ளாதவங்க, ஏற்க மறுத்தவர்கள், பவுல் அப்போஸ்தலன் போல கிறிஸ்துவ பிரசங்கிச்சா கொன்னு போட்டுருவேன்னு சொல்ற ஆள் அந்த ஆளு கொன்னே போட்டவர், கொல்றதுக்காக திரிந்து கொண்டிருந்தவர். எந்த கிறிஸ்துவை இல்ல அவர் இல்லைன்னு சொன்னாரோ, அவர் ஆண்டவர் இல்லைன்னு சொன்னாரோ, அதே கிறிஸ்துவ அடுத்த நாளே பிரசங்கம் பண்றாரு, இவர் தான் கிறிஸ்துன்னு. அது வெளிப்பாட்டு ஆவி. இப்படிதான் சபை கட்டப்படுகிறது. ஏதோ நம்ம எல்லாம் ஆளுகளை ஒன்னா சேர்க்கறதுனால அல்ல, உள்ளம் திறக்கப்பட்டு ஒளி உள்ளத்துல பிரவேசித்து வெளிப்பாடு அவர்களுக்கு உண்டாகி இயேசு யார் என்று ஜனங்கள் கண்டு அவரை ஏற்றுக்கொண்டு அறிந்து கொள்ளுகிறதுனால அந்த வெளிப்பாட்டினர் இதுலதான் சபையை கட்டுவேன் என்று சொன்னார். இந்த கல்லின் மேல் கிறிஸ்து யார் என்கிற வெளிப்பாடாகி அந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன். சபை அதில் கட்டப்பட வேண்டும். அதில் கட்டப்பட வேண்டும் என்றால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வெளிப்பாட்டு அறிவு பிரசங்கிக்கப்பட வேண்டும், வெளிப்பாடு பிரசங்கிக்கப்பட வேண்டும். சும்மா 3 பாயிண்ட் இல்லை அல்லது 7 பாயிண்ட் இல்லை. சிலர் வந்து 7 பாயிண்ட்ல இருப்பாங்க. எல்லாம் ஏலியே ஆரம்பிச்சு அடுத்த வாரம் பியில் ஆரம்பிக்கிறாம்பாங்க, அடுத்த வாரம் சியில், இப்படி A to Z பிரசங்கியா இருங்க அவங்க. அதல்ல வெளிப்பாட்டின் அறிவினா என்ன? வெளிப்பாட்டின் அறிவுனா சத்தியத்தை எடுத்து தேவ ஆவியின் வெளிப்பாட்டோடு புரிந்து கொண்டு அதை ஜனங்களுக்கு சொல்லி அதை அவர்கள் புரிந்து கொள்ள, அதுதான் வெளிப்பாட்டின். அந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், சபை அதில் கட்டப்பட வேணும். அப்பொழுது அந்த சபைக்கு எதிராக பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாது. நல்லா கவனிங்க, பிசாசு வந்து நம்ம மேற்கொள்ளாதுன்னு சொல்லல.
இங்க வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கணும். பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாதுன்னு சொன்னா வாசல்கள் வந்து எந்திரிச்சு வந்து நம்மளை வந்து தாக்குறது இல்லை, வாசல் அங்கதான் இருக்குது. நாம வந்து அந்த வாசல்ல போய் பம்பார்ட் பண்ணி பிசாசை ஓட ஓட விரட்டுகிறவர்கள்ன்ற அர்த்தத்துல தான் சொல்லியிருக்குது ஒழிய, அவைகள் நம்மளை துரத்திட்டு வந்து நாம திரும்பி அவர்கள்ட்ட சண்டை போட்டு நாம திருப்பி அனுப்புறோம் இல்ல. பாதாளத்தின் வாசல்களை நோக்கி புறப்பட்டு போகிற ஒரு பெரிய சேனையாக தேவனுடைய சபை இருக்கும். ஏனென்றால் தாங்கள் யார் என்கிற வெளிப்பாடு அவர்களுக்குள்ள இருக்கும். எல்லா துரைத்தனங்களும் அதிகாரம் வல்லமையும் கர்த்தத்துவம் அவருடைய பாதபடிக்கீழ இருக்கிறது என்கிற அறிவு அவர்களுக்கு இருக்கும். ஆண்டு கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள், அதிகாரம் செலுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்பது புரிந்து கொள்ள முடியும். ஆகவே அவர்கள் பாதாளத்தின் வாசல்களை அடித்து நொறுக்குகிறவர்கள், சத்துருவை ஓட ஓட விரட்டுகிறவர்கள், இந்த சமுதாயத்திலே சத்துருவின் கிரியிலே அழிக்கும்படியாய் புறப்படுகிற ஜனம் இவர்கள். அந்த அர்த்தத்துல தான் இல்லை இருக்குது. பாதாளத்தின் வாசல்கள் அவர்களை மேற்கொள்வது இல்லை. அடுத்த வசனமே சொல்லுது, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன், பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசித்து பாத்தீங்கன்னா அதே வசனம், பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எதை பற்றி சொல்லுது இது? அடுத்த வசனம் பாருங்க, 19ஆம் வசனம், மத்தேயு 18:18 அப்புறம் 19. அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாலும் பூமியில ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அப்ப எதை பற்றி சொல்லியிருக்குது? ஜெபத்தை பற்றி தான். ஜெபம் ஜெபம் எப்படிப்பட்டது? கட்டுகிறது, கட்டவிழ்க்கிறது, அதிகாரம் செலுத்துகிறது, ஆளுகை செலுத்துவது. பிசாசின் சேனைகளை ஜெயித்து அவருக்கு மேலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற ஒரு பெரிய அறிவினால் நிறைந்து ஜெபிக்கிறது தான் ஜெபம். ஆளுகையும் அதிகாரத்தையும் செலுத்துவது தான் ஜெபம் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.